Hello guys, இன்றைக்கி நம்ம The Boxer மன்வாவோட 15th episode தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கல, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். கதை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன எபிசோடில் ஹீரோக்கும் அந்த ரூக்கிக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மேட்ச் டேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ, கே அப்புறம் மற்ற ஸ்டாஃபெல்லாம் போகும்போது ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கத்திட்டு இருக்காங்க, கோச் கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையாவது சொல்லிட்டு போங்க, இவர் தான் அந்த பாக்ஸரா, நீங்கள் எப்படி யூவை கண்டுபிடிச்சிங்க, எந்த வெயிட் கிளாஸில் நீங்கள் டாமினேட் பண்ணலாம்னு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா அவங்கள நம்ம கேயோட பாடி கார்ட்ஸ் எல்லாம் தடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இவங்க உள்ளே போகும்போது மேனேஜர் அம்மா வந்து சொல்கிறாங்க, முடிகிற வர யாரையும் அலோவ் பண்ணாதீங்க, தேங்க்யூன்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டு போயிட்டாங்க. இந்த சைடு ரூக்கியோட ரூமை தான் கட்டுறாங்க. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், பக்கத்து ரூமில் பார்த்தீங்களா எவ்வளோ சவுண்டாக இருக்குன்னு. அதுக்கு அவங்க கோச் சொல்கிறாரு, ஏன் பதட்டமாக இருக்கியா? அதுக்கு ரூக்கி சொல்கிறான், என்னது பதட்டமா, நான் ரூக்கியா, நான் எப்படி பதட்டமாக இருப்பேன்னு சொல்கிறான். அவங்க கோச் சொல்கிறாரு, குட் பாய், இப்படி தாண்டா இருக்கணும். அப்படி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் வந்து கூப்பிட்றாங்க, மிஸ்டர் டேக்கர் நெக்ஸ்ட்டு உங்களை தான் போகணும், உள்ளே போங்கன்னு சொல்கிறாங்க. இவன் ஆல்ரைட், இன்னைக்கு ஷோ டைம் தாண்டான்னு எந்திரிச்சு ரெடி ஆகிட்டான் உள்ளே போக. உள்ளே போகும்போது மொத்த ஆடியன்ஸு கத்துறாங்க, டேய் அங்கே பாருங்கடா, இவன் தாண்டா அந்த டேக்கர், தி ரூக்கி கில்லர் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பாதி பேர் சிரிச்சுக்கிட்டு, ஏய் இவன் ரூக்கி கில்லர் இல்லைடா, இவன் தாண்டா கிங் ஆஃப் ஃபவுல்னு பாதி ஆள் கத்துறாங்க. இவனுக்கு குஷி, என்ன கத்துனா என்ன நம்மளுக்கு சியர்ஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு. அப்போ அவங்க கோச் வர்றாரு, இன்னைக்காவது ஒழுங்காக ப்ளே பண்ணி விடான்னு. மற்ற ஆள்லாம் சொல்கிறாங்க, இன்றைக்கும் ஹெட்லாக் ஹூக்கு இருக்கா அப்படின்னு கத்துறாங்க. இவன் எல்லாம் இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ள வர. அப்படியே இந்த சைடு கமெண்டேட்டர் ரூமை தான் காட்டுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆள் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு. ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் தான் பீட்டர் குலின். காய்ஸ், நம்ம இவரை கமெண்டேட்டர்னு வச்சுக்கலாம். அவர் சொல்கிறாரு, என் கூட கோ கமெண்டேட்டரா previous middle weight world champion Bob Norris இருக்கார். காய்ஸ், இவர் யாருன்னு தெரியுதா? போன எபிசோடில் ஹீரோ அந்த ரன்னிங் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ மேட்சை பற்றி திங்க் பண்ணிட்டு போவானே, பார்க்க அவர் ஹேர் மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, பாப் நோரிஸ் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு. ஹலோ எவ்ரி ஒன், நான் தான் பாப் நோரிஸ். அப்போ கமெண்டேட்டர் சொல்கிறாரு, எல்லாரோட கண்ணும் ஃபோர்த்து மேட்ச்சில் தான் இருக்குது, இங்கே ஈவெண்ட்டில் யாருமே ஃபோக்கஸ் பண்ணல, இந்த லைட் வெயிட் மேட்சை பார்க்க தான் ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதான் பாப் நோரிஸ் சொல்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி தானே கேயோட லாஸ்ட் பாக்ஸரோட டெபியூட் மேட்ச் இருக்குது. ரூக்கி உள்ள ரிங்குள்ளே போயிட்டு வாவ் கே இருந்தாலே கேரண்டியான பாக்ஸ் ஆஃபீஸ் மேட்ச் தான்ப்பா, இல்லைண்ணா என் மேட்சை பார்க்க இவ்வளோ கூட்டம் கூடுமான்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கு அவன் கோச் சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் சரிதான், அவன் எப்போவுமே ஒரு ஷாக்கிங்கான ஃபைட்டரை தான் உருவாக்குவான். இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவன் கண்ணில் டிசப்பாயிண்டடை தான் பார்க்க போகிறேன். கேவை பார்த்து அப்போ நான் சிரிக்கணும்னு இவன் ஒரு மாதிரி நக்கலாக சிரிக்கிறான். அப்போ தான் கமெண்டேட்டர் நெக்ஸ்ட் ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. தி டெவில் வராரு, யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ என்ட்ரி. நெக்ஸ்ட் அப்படியே ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவர் தான் லைன் பாக்ஸிங்கோட யூ, இவர் தான் கேயோட லாஸ்ட் பாக்ஸர், அது இல்லாமல் ரொம்ப மிஸ்டீரியஸான ஆள், இவரைத்தான் இந்த 2 வருஷமாக யாருக்கும் தெரியாமல் வச்சுருக்காங்கன்னு ரொம்ப பில்டப்பாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மொத்த ஆடியன்ஸும் நம்ம ஹீரோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள ரிங்குக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது கே ஃபஸ்ட்டு போய் உள்ளே உட்காந்து ரோப்பை ஓப்பன் பண்ணுறாரு. கமான் மேன் உள்ளே வான்னு. ஹீரோ உள்ளே வந்ததுமே அப்படியே மேலே பார்க்குறான். எதை பார்க்குறான்னு பார்த்தா மேலே லைட்டிங்ஸையும் சுற்றி உள்ள க்ரௌட்ஸையும் பார்க்குறான். அப்போ போன எபிசோடில் பார்த்தா அதே பீட்டர் இங்கே காமிக்கிறாங்க. ஓ, இவன் தான் அந்த பாக்ஸரா? எந்த ஒரு பாக்ஸரும் 2 வருஷம் ட்ரைனிங் எடுத்து இப்படி மெயின் மேட்ச்சில் ஸ்டார்ட் பண்ணதே இல்லை, ஆசம் அப்படின்னு திங்க் பண்ணுறாரு. அப்படி இந்த சைடு பார்த்தா ஏதோ ஒரு பிளாக் கலர் பர்சன் தான் காட்டுறாங்க. காய்ஸ், ஆனால் இதில் எதுவும் சொல்லலை. ஆனால் இவருக்கும் நம்ம ஹீரோக்கும் ஃபைட் இருக்குது பின்னாடி. இவர் செம்ம ஃபைட்டர் காய்ஸ், பின்னாடி வர எபிசோடில் பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட்டு சொல்லியிருக்காரு, ஏய் அவனை லாங்கில் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு நீ ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சில் போ, அப்போ தான் நீ ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் நம்ம ட்ரை பண்ண முடியும், அவனையும் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாரு அவங்க கோச். இங்கிட்ட அப்படியே ஹீரோக்கிட்ட நம்ம கே சொல்கிறாரு, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு? ஹீரோ தலையாடுறான். அதுக்குமே நான் சொன்னதை மட்டும் பண்ணணும், அதுக்கு மேலேயும் பண்ணக்கூடாது கீழேயும் பண்ணக்கூடாது, புரியுதான்னு கேட்குறாரு. அப்பயும் ஹீரோ தலையாட்டிக்கிருக்கான். அடுத்து கமெண்டேட்டர் சொல்கிறாரு, மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னோன்னே உங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிருக்காங்க. அப்போ கமெண்டேட்டர் சொல்கிறாரு, இன்றைக்கி ஜெயிக்க போகிறது ரூக்கி கில்லர் அவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாரா இல்லை யூவோட ஷோ ஆஃப் ஆனு இன்றைக்கி பார்த்தே ஆகணும். ஏன்னா யூவோட வின்னில் தான் அவர் கே இது வரைக்கும் சம்பாரித்த மொத்த ரெப்புடேஷனுமே இருக்குன்னு அவரால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கமெண்டேட்டர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஹீரோ ஒரு மாதிரி திங்க் பண்ணிக்கிருக்கான். இங்கிட்டு ரூக்கி யோசிக்கிறான், சின்ன பையன் என்கிட்ட சண்டைக்கு வரியான்னு நக்கலாக சிரிக்கிறான். அப்போ அவன் யோசிச்சுட்டு இருக்கான், இன்னைக்கு அவனை மொதல் அடி அடிக்க விட்டுட்டு நம்ம எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு யோசிக்கிறான். மொத்த ஆள் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகணுன்னு பார்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு யார் பார்க்குறான்னா நம்ம பீட்டர், நெக்ஸ்ட்டு அந்த பிளாக் கலர் ஹேர்காரன், மூணாவது ரூக்கியோட கோச், நாலாவது நம்ம கே. நெக்ஸ்ட் என்ன ரெஃப்ரி மேட்சை ஸ்டார்ட் பண்ண வைக்க போகிறாரு. பெல்லு ரிங்கானதும் பாக்ஸுன்னு சொன்ன உடனே ரூக்கிக்கு சரியான சிரிப்பு.
இவனை welcome match தானே உனக்கு, இவனை ஃபஸ்ட்டு பஞ்ச் அடிக்க விட்டு அப்புறம் போட்டு அவனை சாத்திடலாம்னு திங்க் பண்ணியிருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று ஹீரோ பார்த்தோன்னே அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறான். என்னன்னு பார்த்தா ஹீரோ ஃபைட் ஸ்டார்ட்டுன்னு சொன்ன உடனே அவன் எக்ஸிஸ்டன்ஸை பார்க்கணுமே, எப்பா சும்மா சொன்னாங்க டெவில்னு கலங்க வைக்கிறான் மொத்த ஆளையும். இங்கிட்டு ரூக்கி உறைஞ்சு போய் நிற்கிறான். விட்டால் கண்ணு மூடி வெளியே வந்து விழுந்துரும் போல. என்னடா அது, எனக்கே இப்படி பயம் வருதா? நான் இது வரைக்கும் இப்படி பயத்தை அனுபவிச்சதே இல்லை. அப்படியும் ஒரு டைம் மட்டும்தான் என்னோடய சின்ன வயசில் அனுபவிச்சிருக்கேன். என்னடா அதுன்னு அப்படியே கண்ணு பிதுங்கி போய் பார்க்குறான். பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொன்ன கதையா கால் இங்கே ஆட்டம் கொடுத்துருச்சு. தொண்டையெல்லாம் அப்படியே எதுவும் சொல்ல முடியாமல் அப்படி முழுங்கிக்கிட்டு அப்படியே அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் நியூபி தானே, ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் நிற்கிற மாதிரி இப்படி இருக்கானே. இவனை பார்த்தா எனக்கு முன்னாடி அவனோ கன்னை வச்சு நிப்பாட்டின மாதிரி இருக்குது. என் பயத்தில் என் உடம்பு நகரவே மாட்டேங்குது, நகரு நகருன்னு அவன் சொல்லிகிட்டே இருக்கான். அப்படியே மேட்ச்சு தான் கட்டுறாங்க. அவனுக்கு இன்னும் ஷாக்கு போகல. ஹீரோ எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கான், என்னடா அவன் எப்படி நிற்கிறான்னு. ஓகே, இவனை அன்னைக்கு விடவே கூடாது, இந்த மொமெண்ட் விட்டா நம்ம அந்த சின்ன பையிட்ட தோத்தமாயிரும்னு, டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்னு ஹீரோ பார்த்து கத்துறான். அப்படியே நெக்ஸ்ட் சீன் என்ன, போன பேனலில் இருந்த ஹீரோ இந்த பேனல் இல்லை காய்ஸ், இருந்த இடம் தெரியாமல் வந்து ரூக்கிக்கு ஒரே பஞ்சு. எப்பா ரத்தம் தெறிக்குது. ரூக்கிக்கு ஃபேஸை பாருங்க, எப்பா என்ன க்ளீன் கட்டாக கட்டியிருக்கான், ஏதோ ஒரு பிளேடு போட்ட மாதிரி. ரெஃப்ரிக்கு ஷாக்கு. அடுத்து யாருன்னா பீட்டரு. அடுத்து அந்த பிளாக் கலர் இருக்காரனுக்கு. இங்கே ஒரு ஆள் மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, கே தான். அப்போ தான் போன எபிசோடில் நடந்த அந்த மீட்டிங்கை தான் காட்டுறாங்க. அப்போ கே சொல்லியிருப்பார், இவன் ஒரு ஆளா. அப்போ தான் இவங்க சொல்கிறாங்க, நம்ம மேனேஜரம்மா, ஆமாம் இவன் தலைவலியாக இருக்க மாட்டானா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் டெபியூட் மேட்ச்சில் இவனை கலந்துக்க வச்சதே பூரா ஆடியன்ஸையும் அவனை பார்க்க வர பாக்ஸரையும் ஷாக்காக வைக்க தான். ஏன்னா அப்போ தானே தெரியும் நான் எது மாதிரி ஆளை உருவாக்கியிருக்கேன்னு. அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே க்ரௌடும் ஷாக்கு, ரூக்கிக்கு கண்ணு மொழி பிதுங்கினபடி நிற்கிறான் உறைஞ்சு போய். அவன் அப்போ தான் திங்க் பண்ணி பார்க்குறான், எத்தனை அடிடா அடித்தான், எப்பா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கான், க்ளீன் கட்டு ஃபேஸில். இங்கிட்டு கே திங்க் பண்ணுறாரு வெளியே நின்று, ஆல்ரைட் நம்மளுக்கு சான்ஸ் இருக்குன்னு எனக்கு எப்பயோ தெரியும், இந்த பயல்கள் எல்லாம் இன்னும் ஜெயிப்போம் நம்பிக்கிட்டு இருக்கானுங்க போல். ஹீரோட பஞ்சு அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, லைட்டாகவும் அடிக்கிறான்னு வெளியே நின்று திங்க் பண்ணுறாரு. அப்புறம் ரொம்ப குஷியோட வெளியே பல்லையும் காட்டாமல் சிரிக்கிறாரு. இந்த க்ரௌடுக்கு தெரியணும் நான் எது மாதிரி பாக்ஸரை உருவாக்கியிருக்கேன்னு.
இந்த பாருங்கடான்னு சொன்ன கதை மாதிரி சொன்னார். பார்த்தா இங்கிட்டு க்ரௌடெல்லாம் what the ஹெல், எத்தனை பஞ்சரா அவன் அடித்தான், எப்போ அவன் ஃபிஸ்ட்டை எங்களால் பார்க்கவே முடியலை, இன்க்ரெடிபிள், இவன் இப்போ பிகினராக தானே இருக்கான், ஃபஸ்ட் ரவுண்டில் இந்த போட்டு போட்டு வச்சுருக்கான்னு ஷாக்கு. இங்கிட்டு பார்த்தா ரூக்கியோட கோச்சுக்கு அதுக்கு மேலே டேக்கே என்ன மாதிரி மான்ஸ்டராக கொண்டு வந்திருக்கேன் இந்த டைம். அவர் பல்ல கடிச்சிட்டு ஒன்றும் சொல்ல முடியல. அப்படியே ஒரு ஆளுக்கு கண்ணு கட்டின மாதிரி தெரியுது. கீழே பார்த்தா பிளட்டு, வேற யார் ரூக்கிக்கு தான், என்னடா அது பிளட்டு வருதுன்னு நான் பார்த்துருக்கான். அப்படி பார்த்து இருக்கும்போதே ரெஃப்ரி வந்து தடுத்துட்டாரு, நிப்பாட்டு நிப்பாட்டு. இங்கிட்டு கமெண்டேட்டர் எல்லாம் சீட்டை விட்டு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு நின்று, ஏய் என்னையா அது டேக்கருக்கே கோடு போட்டு ரத்தம் வர வச்சிட்டான், என்னையா ஒரு ஸ்பீடுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. அதே டைமில் ரிங்குக்குள்ளே அந்த ஃபிசிஷியன் வந்துட்டார். வந்து ரூக்கியோட இதை நான் செக் பண்ணுறாரு காயத்தை. அவருக்கு பார்த்தோன்னே what the hell, என்னடா அது, நான் இது வரைக்கும் 21 வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறேன் ரிங் சைட் ஃபிசிஷியனாக, என்னோடய லைஃப் டைம்லேயே நான் இது மாதிரி ஒன்று பார்த்ததே இல்லை. இங்கிட்டு ரெஃப்ரி கேட்குறாரு டாக்டர்கிட்ட, என்ன டாக்டர் எதுவும் பிரச்சனையா? அவர் திங்க் பண்ணுறாரு, இந்த காயம் எல்லாம் அப்படியே அவனோட மேல் தொலியை அப்படியே பிளேடு மாதிரி போட்டு பிச்சு எடுத்திருக்கான் ஒருத்தன். உண்மையாகவே இது மனுஷன் அடித்ததானான்னு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கார் ஒவ்வொரு காயத்தையும். அப்படியே ஹீரோவை திரும்பி பார்க்குறாரு, உண்மையாக இந்த கை தான் இந்த காயத்தை உண்டாக்குச்சா, என்னால் நம்பவே முடியலன்னு திங்க் பண்ணியிருக்காரு. அப்போ தான் ஹீரோ மறுபடியும் அவன் எக்ஸிஸ்டன்ஸை பார்க்குறாரு. எப்பா டாக்டரு கலங்கி போச்சு. இங்கிட்டு பார்த்தா ரூக்கி என்னடா நடந்துச்சுன்னு அப்போ தான் திங்க் பண்ணி பார்க்குறான். அப்படியுமே அவனால் பாதியை தான் யோசிக்க முடியுது. இங்கிட்டு வந்து ஒரு ஸ்க்ராட்ச் போட்டிருக்கான், மூக்குக்கு நேரம் ஒன்று, அங்கிட்டு இங்கிட்டுன்னு வளைச்சு வளைச்சு போட்டிருக்கான். பிதுங்கின கதையாக யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி மாதிரி நிற்கிறதோட இந்த 15th episode முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் தரமாக இருக்கு காய்ஸ், செதுக்கி விடுவாங்க பாருங்கள்.